இந்த அழகுகள் எல்லாத்தையும் ரசித்து கொண்டு பாதையை விட்டுட்டான்.
Here over there.
Ah, I see.
A lawyer
Lawyer. Ah, it's nice.
in India.
ஆ, ஒரு நம்பர் இது கொண்டு அது கொண்டு வந்து போடுவேன் ஏன்னு.
ஒவ்வொரு நம்பர் இருக்கும். இதுக்கு லெட்டர் போடலாம்.
ஆ, how time how long time you take this one to make?
இது ஒவ்வொரு வீட்டில்
Our time means five to for me it is not good.
தேன் அருவி ஆடி வரும், தென்றல் இசை பாடி வரும், தேன் அருவி ஆடி வரும். என்னுடைய மனம் இப்பவும் இப்பவும் முழங்காவில கனவுல காண்டு கொண்டிருக்கிறது. இந்த காணியை என்ன சூட்கேஸோட பயணம் பழிக்கிட்டு வந்து பார்க்குறீங்களோ? இல்லை. ஆ ஆ
உங்கள்ட்ட அந்த ஓட்டத்துக்கு போகிற சந்தி அதுக்குள்ளால எல்லாம் போகிற மாதிரி எல்லாம் கனவு வரும்.
என்ன
பாதையை தவற விட்டாலும் உங்களை விட மாட்டேன். தவிர பண்ணுறேன் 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 எனக்கு
அவரை விட்டுட்டு வா, அவரை விட்டுட்டு வா, அவரை விட்டுட்டு வா. ஆ வாதி என்ன மாதிரி உங்களுக்கும் பாடுறது எப்படி கனவு ஏக்கங்கள் என்ன? எங்கள்கிட்ட உறவுகளை பிரிஞ்சு வந்த நாங்கள் ஒருக்கா ஊருக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க.
ம் அதுதான் என் ட்ரீம்.
அதுதான் இந்த ட்ரீம். அப்போ ஏன் வரையில?
ஊருக்கு போகணும், பார்க்கணும்.
நான் எத்தனை நேரம்னு கேட்டுவிட்டேன். கொடுத்து வச்சீங்க நீ நல்லா இப்படியான ஒரு இடத்துல இருக்கிற
ஓ, இதுகளுக்கான நடக்கிறோம் நாங்கள்.
நடக்கிற நீ. ஐயோ, நாங்கள் இவ்வளோ காலம் நான் வந்தது நான் காணாதேனே.
ஆள் காணாது.
இங்கே மாதிரி ரெண்டு பேரும் என்ன வடிவாக இருக்கிறோம்னு சொல்லி எங்கிட்ட குடும்பத்தில் ஒருத்தருக்கும் சொல்லி போடாதே.
ஆ
வணக்கம் அன்பான உறவுகளே, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
இது என் தங்கச்சியும் நானும் இந்த நகரை ஒருக்கா சுற்றி பார்க்க போகிறோம். எந்த இடத்துக்கு எங்களை கூட்டிக்கிட்டு போக போகிற?
அது வெளியில் அந்த ரோட்டுகள் வீடுகள் பார்க்குறதுக்கு சும்மா பார்த்துட்டு வருவான் நடந்து.
நாங்கள் எப்படி நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் பாருங்க ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டிருக்கிறோம், தொப்பி போட்டிருக்கிறோம். எப்படி உங்களுக்கு கொஞ்சம் இடங்களை இந்த பிரம்டன் பிரம்டன் ஒன்டாரியோ மாநிலத்தில் பிரம்டன் நகரில் எங்கண்ட தங்கச்சியின் வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம். நானும் தங்கச்சியும் நிறைய விஷயங்களை கரைக்க போகிறோம். வேற எங்கே காணொலிக்கு போவோம். பார்த்துட்டே சரி, ஒழிக்கிட்டு ஒழிக்கிட்டு ஒழிக்கிட்டு
சாத்தியாச்சு.
சாத்தியாச்சு. அப்போ இதுதான் பாருங்க தங்கச்சியின் வீடு.
இது இப்போ சூரியன் எதிர்பக்கம் நிற்கிறபடியால் எங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக கிடக்கு. ஓகே, இது தங்கச்சி ஒரு கேக்கு கம்பெனி கொண்டு வச்சிருக்கிறாள் இல்லோ, അതിൻ്റെ போட். இங்கே பாருங்க, பெரிய அகலமான வீதிகள். எங்கே இந்த நகரில் அழகான வீடுகள் என்று தான் சொல்ல வேணும். நிறைய அழகான வீடுகள். நாங்கள் இப்படியே இன்றைக்கு தான் வந்ததுக்கு முதல் முதல் நடந்து போகிறோம். வேறங்க போவோம். எங்கே இப்போ கூட்டிக்கொண்டு போகிற?
உங்களுக்கு இதுக்குள்ளே ஒரு காடு ஒன்று இருக்குது, சின்ன ஒரு காடு, ட்ரெயில் மாதிரி.
ஆ ஆ ஆ அதை போய் பார்த்து கொண்டு வருவோமே.
அதுக்குள்ளாலையும் போட்டு வரலாம். ஓகே.
அது சரி, இவ்வளோ காலம் வந்ததுக்கு காரில் கூட்டி கொண்டு திரிஞ்ச நீ இன்றைக்கு தான் நடையில் கூட்டி கொண்டு திரிகிறேன்.
ஓ
என்ன அப்படி ஒரு எண்ணம் வந்தது?
உங்களுக்கு ஒரு சுற்றி காட்டுவோம் வந்து எங்கள் இடங்களை.
ஆ ஆனால் வந்தது நான் காணாதேனே.
நாள் காணாது.
இங்கே மாதிரி ரெண்டு பேரும் என்ன வடிவாக இருக்கிறோம் சொல்லி எங்கிட்ட குடும்பத்தில் ஒருத்தருக்கும் சொல்லி போடாதே.
ஆம் ஆமாம், நீங்களும் சொல்லிப்படாதீங்க, நீங்களை தான் நம்ப முடியாது.
சரி, ஒருத்தருக்கும் சொல்லப்படாதா? மற்ற சகோதரர்களுக்கும் சொல்லப்படாது. ஆ ஆ நானும் நீங்கள் தான் பாட்டி.
ஐயோ, அது போய் போய் நம்ப முடியாது.
நீங்கள் கோவிக்கிறீங்களே? நான் நான் சும்மா பவுடிக்கு சொன்னான். சரியோ, வந்து கோவிக்கப்படாது.
பொய் சொல் பொய் சொல்கிறார்.
ஆ அப்போ இந்த தொப்பியை பார்த்தியே, இந்த தொப்பி வந்து உண்ட மாமி இருக்கிறா.
ஆ, மாமி தந்தவ உங்களுக்கு.
ஆ மாமி தந்தவ, அவ எனக்கு மாமி தான். அவ தந்தவ என்னன்னு சொல்லுவாப்பா, நான் வெயிலுக்குள்ள போனால் கருத்து போவேன் என்று சொல்லி.
ஆ
ஓ நீ நான் நல்ல சிவப்பு இல்லையே, கருப்ப
ஐயோ, நான் கருப்பு கருப்பு தான் வடிவு
கருப்பு தான் எங்கண்ட இனத்தின் அடையாளம் வேணே.
அடையாளம், ப்ரௌட்.
அப்போ என்று சொல்லி அவ உடனே தன்னை தண்டை தொப்பியை தூக்கி தந்தா. என்ன நல்ல வடிவாக இருக்க தொப்பி.
ஆ
நீங்களும் என்ன சொல்கிறீங்க? வடிவாக இருக்குன்னு சொல்கிறீங்களோ? ஓகே, ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போ நாங்கள் இப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போவோமா?
ம்
ஓகே, இப்போ பாருங்க, நாங்கள் இந்த இதுக்குள்ள நுழைய போகிறோம். டன்டான் ஃபோஸ்டர் வெளி சவுத், வலிகாமம் வலி சவுத் என்றால் வலிகாமம் தெற்கே
ஆமாக்கா.
இல்லைன்னு அப்படி ஒன்று இருக்குல்லே.
ஆ
அப்போ இந்த இடங்களை பாருங்க, ஒரே காடு மாதிரி இருக்குது. இப்போ இந்த பாதையால் தான் என்னை கூட்டிக்கொண்டு போகிறாள் என்ற அன்பு தங்கச்சி. இதுலேயே ஒரு நல்ல ஒரு இருக்கை உண்டு. நல்ல சமர் நேரம் இப்படியான இடங்களில் வந்து காற்றுகளை அனுபவித்து கொண்டு இருக்கலாம். என்ன பார்ப்போம், அங்கேண்டு போய் பார்ப்போம். பாருங்க, அழகிய வீடுகள், இந்த குறுகிய பாதை, இதில் அங்காலே ஒரு பெரிய பாதை, அது ஒரு நிறைய வீடுகள் அழகாக கட்டி வைக்கப்பட்டிருக்கு. ம் இந்த canada வில் இந்த வீடுகளோட அழகே ஒரு அழகு தான். இதை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையிலேயே கிடையாது. இயற்கையின் அழகு இன்னொரு பக்கம் இருக்கு. இந்த வீடுகள் கட்டின வீடுகளோட அழகு மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு விதத்தில் ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. பார்த்தீங்களே, அங்கே பார்த்தீங்களே தூர தெரியுது. இந்த வீடுகளை பாருங்க, என்ன வா அழகுதான். அப்படியே இதால் நடந்து போகிறோம். எங்கே கொண்டு போகுதுன்னு பாருங்க. இதுலேயே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை பார்த்ததுண்டோன்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள். canada வில் ஆவாரை, canada வில் ஆவாரை பூ இருக்குது. இங்கே பாருங்க. ஆனால் இது அந்த அந்த நிலத்துக்கேற்ற மாற்றம் என்ன தெரியல, அந்த இலைகள் அப்படியே இருக்குது, சில மாற்றங்கள் இருக்குது. இது ஒரு அதிசயமான விடயம். இங்கே என்ன
அந்த தண்ணிக்காரம் விழுந்தா இந்த இதை எடுத்து கொடுப்பினம் போல்
ஆ இது எடுத்து கொடுத்து காப்பாற்றுறதுக்காக வேண்டி வச்சுருக்கிறேன்.
காப்பாற்றுறதுக்காக குப்பை போடுறது.
இதில் ஒரு குப்பை போடுறதுக்கு ஒரு இது வச்சுருக்கிறேன்.
இஞ்சால இருக்குது தண்ணி, அங்கால குளம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறுங்க பார்ப்போமா. இந்த இதுக்கு அங்கால தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, ஆறு தெரியுதோண்டு பாருங்க. ஆறு இல்லை, நீரோட ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி என்ன.
அப்படியே திருப்பி ம் சின்ன குளம்.
ஆ இப்போ பாருங்க, உயர போய் நின்று படம் பிடிக்கிறேன்னா தெரியுதா உங்களுக்கு இடங்கள் எல்லாம்?
இதுக்குள்ள நான் பார்க்காத இடங்களை எல்லாம் உங்களுக்கு நல்ல வடிவாக படம் பிடிச்சு கொண்டு வரேன். ஓகே, நல்ல ஒரு காட்சி அமைப்பு பிடிக்கிறேன்.
ஓகே.
தெரியுது என்னுடைய.
ஓ, வடிவா தெரியுது.
அப்போ இந்த ரம்யமான நேரம், ரம்யமான சூழல், இயற்கை அழகு, நிறைய கவர்ந்தா. அதுக்குள்ளே இந்த குருவிகள் எல்லாம் சத்தம் போடுது, பார்க்க தெரியுதே. ஆ, கேட்குதே உங்களுக்கு குருவிகளோட சத்தங்கள் எல்லாம் அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது வந்து இந்த இதில் நானும் தங்கச்சியும் நடந்து போய் பாருங்க கொடுத்து வச்சேன். ஏன்னா நீ நல்லா இப்படியான ஒரு இடத்துல இருக்கிற,
ஓ, இதுகளுக்காக நடக்கிறோம் நாங்கள்.
நடக்கிற நீ.
ஆ,
ஐயோ, நாங்கள் இவ்வளோ காலம் வந்து canada வுக்கு வந்து இந்த இடத்துல நடக்காமல் திரிகிறோம். இன்றைய தான் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிது. ம் அப்போ வின்டர் டைம் இது எப்படி இருக்கும்?
வின்டர் ஒருத்தரம் வர ஆயினம் இதுக்கு சரியான ஸ்னோவல் எல்லாம் கிடக்கும், ஒன்றும் வலிச்சு விட ஆயினம் அப்படியே இருக்கும்.
வர என்ன எல்லாம் சினு நடக்க இயலாது. எத்தனை இது வரையும் சினு போகும் இங்கே?
இங்கேயோ மைனஸ் ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி வரைக்கும், அதுக்கு மேலேயும் போகும், குறைவு.
மைனஸ் ஃபோர்ட்டிக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். குளிர் நல்ல ஆள் நாங்கள் தான் போயிட்டோம். அவ்வளவுக்கு இங்கே இது வேறு இல்லை. இப்போ இந்த வீடு ஒரு வடிவான வீடு ஒன்று வேண்டி வச்சிருக்கிறீர்கள்.
ஓ, Ten years,
அது வேண்டி எவ்வளோ காலம்? ten years, பத்து வருஷம்.
பத்து வருடங்கள்
பத்து வருஷமாக இந்த பிராந்தியத்தில் இருக்கிறீங்க.
இதெல்லாம் இருக்கிறோம்.
அப்போ இதில் வந்து இப்படித்தானே அப்போ கிடந்த காடுகள் பத்து வருஷத்துக்கு முதல், இல்லாட்டி இப்போ புதுசாக வளர்ந்துருக்க?
இல்லை, இது கா எங்கண்ட இடங்களெல்லாம் வந்து காடுகளாக இருந்ததான் சொல்லி நான் அப்போ இந்த காடு அழிக்கலையே அவியல் அழிக்கலை.
ஆ, காடுகளாக இருந்தது. ஆ, இந்த காட்டை அழிக்காமல் இதே இந்த இயற்கை பேணி வச்சு கொண்டிருக்கிறேன்னு.
ஆமாம்.
ஓகே ஓகே, அது சரியப்பாலும் நீ நினைக்கிறேன். ஏன் ஊரில் இருந்து வழிகிட்டு வந்தேன் நான்? எங்கண்ட ஊரில் இருந்து, எங்கண்ட நாட்டில் இருந்து, எங்கண்ட ஊரில் இருந்து, எங்கண்ட உறவுகளை பிரிஞ்சு வந்தேன் நான்.
ம் ம்
ஒருக்கா ஊருக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நீ.
அதுதான் என் ட்ரீம்.
அதான் உன் ட்ரீம். அப்போ ஏன் வரையில?
ஊருக்கு போகணும், பார்க்கணும்.
நான் எத்தனை நேரம் உன்னை கேட்டுவிட்டேன்.
அது இன்னும் ஒரு சான்ஸ் வரே இல்லை எனக்கு.
ஆ ஓகே, நான் அந்த சான்ஸ் வரையில்லைன்னு சொல்கிறேன்.
ம் அது பிள்ளைகளை பார்க்கணும். அது எல்லாரும் சேர்ந்து வலிக்கிட்டா ஓகே, தனியாக வலிக்கிறேன்டா ரொம்ப விருப்பம் இல்லை.
ஆஹா, அப்போ ஒன்று அவர் விடையிலேயே சில நேரங்களில் போகணும்னு சொல்ல அவர் விடுவாரே.
அவர் விடுவார். ஓ, அவர் விடுவார்.
எப்படி நல்லவரே?
அவர் அவர் தானும் வாரத்துக்கு.
ஆ, தானும் வாரத்துக்கு நிற்கிறார்.
அப்போ நான் சொல்லுவேன், ஒரு ஆள் தான் வெளிக்கிடலாம் வீட்டை விட்டு, இந்த வீட்டை பார்க்கணும், பிள்ளைகளை, மாமியும் இருக்கிறா
ஓ ஆ ஆ
அப்போ நாங்கள் இன்னும் வெளிக்கிடையில பார்ப்போம். ஒரு சந்தர்ப்பம் வந்தால் வெளிக்கிடுவோம்.
அடுத்த முறை நாங்கள் srilanka போய் வாருங்க.
பார்ப்பேன், ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்.
அவரை விட்டுட்டு வா, அவரை விட்டுட்டு வா, அவரை விட்டுட்டு வா. சரியோ?
இந்த அவரும் இல்லை ஆசைப்படுறார் வாரத்துக்கு.
அவரும் ஆசைப்படுறாரு, அதுதான் பிரச்சனை என்ன?
ஆமாம்.
ஓகே ஓகே, நான் சும்மா படி சொன்னான்.
ஆம்,
அப்படி சேர்ந்து போகிறது சேர்ந்து வர்றதான் சந்தோஷம்.
ஹாப்பி. ஆமாம்.
சில நேரங்களில் நான் பவுடி கதைக்கிற விஷயங்கள் பவுடி விளங்காத ஆக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி போடும்.
சரி.
அவங்களுக்கு பவுடி விளங்குறே இல்லை. அப்போ சரி, அப்போ வார வருஷம் அப்படியும் போவோமா?
ஆம்,
நாங்கள் எங்கண்ட மண்ணில் சொல்லி திரிஞ்சு விளையாட வேணும், இதென்ன வேணும், ஊரை பார்க்கணும், உறவுகளை பார்க்கணும்.
ஊரை பார்க்கணும், உறவுகளை பார்க்கணும்.
ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இல்லை இப்போ, அந்த மாதிரி இருக்குது ஊர் என்ன, அந்த மாதிரி செழிப்பாக இருக்குது என்ன.
ஆ ஆ நல்லா இருக்கு. ஆமாம்.
ஆ இங்கே பார், இதில் ஒரு வீடு கிடக்கு பார்.
அதாங்க நான் பண்ணுறேன்.
என்ன அழகான வீடுன்னு பார்த்துக்கி, என்ன பெரிய வீடுகள் என்ன, இது என்ன தனியாக்கள வீடுகளானோ?
ம் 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 தனி வீடுகள்.
அப்பா பாரு ஒரு இந்த வீடுகள் இது. அது சரி, நாங்கள் காய்ச்சி காய்ச்சி கொண்டு வாரோம்.
ஆம்,
வழி தெரியாடா என்ன இவ திருப்பி உனக்கு தெரியும் முந்தி
அது போகலாம் தெரியும். ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு சைட்டில் ஒரு ரோட்டில் கொண்டே விடும்.
ஆ ரோ ரோட்டில் கொண்டு போய் விடும் என்ன.
ஆமாம்,
ஆனால் இந்த காலை நேரத்தில் இந்த மனோரம்யமாக இந்த காடுகளின் வழியாக நடக்கிறது பெரிய சந்தோஷத்தை தருது.
சந்தோஷம்,
ஆனால் நான் நினைக்கிறேன், நாங்கள் தினசரி இப்படி நடந்து தெரிஞ்சோம்னு சொன்னால் நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம், நல்ல காற்று.
நல்லது. ஆ,
இப்படியான இடங்கள் நாங்கள் வாழ்கிற இடங்களில் வலும் குறைவு இருக்குது, இல்லையாண்டு இல்லை, வலும் குறைவு அண்மையில் இல்லை, கொஞ்சம் தூர தூரம் இருக்குதுன்னு.
இதுக்கு சைக்கிள் ஓடலாம், நடக்கலாம், கார் போகாது.
கார் போகாது ஏன் ஜெனரலாக போகும்?
ஆனால் போகும், ஆனால் இதுக்குள்ள அலவுட் இல்லை,
ஆ அவன் கார் போகிறதுக்கு விடுறே இல்லை.
அலவுட் இல்லையா?
ஓகே, இதில் பாருங்க, பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் நிற்குது. உங்கள் சைக்கிளில் பிள்ளைகள் ஓடிக்கொண்டிருக்குதுகள். ம் வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தலோ, அப்படி ஒரு பாட்டு. அப்படி அந்த பாட்டு இப்போ இதை பார்த்து பார்த்தோன்னே வந்து இதில் ஒரு சந்தி மாதிரி ஒன்று வருது பாருங்க. உங்களை தூரத்தில் காட்டுக்குள்ளே ஒரு வீடு, இதுவும் காட்டுக்குள்ளே. இங்கே பாருங்க, இதுகளுக்குள்ள வீடுகள். இங்கே பாருங்க, என்ன அழகான இடம் என்ன, ஒரு கிராமப்புறம், ஒதுக்குப்புறம்,
இது நாலு சைட்டும்
ஒரு நாச்சந்தி என்ன, ஒரு நாச்சந்தி உண்டு.
போகுது.
இப்படியான இடங்களை நாங்கள் வெளிநாடுகளில் சந்திக்கிறது காண்றது ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே, இது பாருங்க. இப்போ நீங்கள் எந்த பாதையால் போக போகிற?
இது ஒரு ரோட்டுக்கு போகுது.
ஆ
இதுவும் ஒரு இதுக்குள்ளால போகலாம். கொஞ்சம் பார்க்குறேன்டா.
ஆ பேருந்து என்னப்பா?
அங்கே ஒரு கார் ஒன்று போகுது, அதில் எங்கால மேலே அப்போ எடுத்து.
ஆ பேருந்து பாதையை தவிர விட்டுறாதையா?
ஆமாம்.
நான் இடத்துக்கு புதுசு. அப்போ சொல்லு என்ன?
பாதையை தவற விட்டாலும் உங்களை விட மாட்டேன் தவிர. ம்
அப்போ நான் சொல்கிறேன் கேளேன் கதையை.
ஆ
அப்போ நீ வலிக்கிட்டு வந்துட்ட இங்கே ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று எத்தனை ஆண்டு வலிக்கிட்டு வந்த நீ?
நான் ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று canada வுக்கு வந்துட்ட கல்யாணம் செய்து.
ம் canada வுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்தேன் நான்.
ஆ, என்ன ஊருக்கு போயில்லை.
போயில்லை.
அதுக்கிடையில் ஐயா அம்மா வந்தவ தானே.
ஆமாம்.
ஐயா அம்மா வந்து இங்கே நல்லபடியாக வச்சு பார்த்தனி இல்லையே. அவைகளுக்கு சரியான சந்தோஷம் இங்கே வந்துருக்கிறது.
ஆ
ஏன் சொல்லுவாப்பா, அகண்ட பெரிய தேசம், நல்ல காடுகள், இயற்கையோடு ஒட்டிய இதுகள், அவைகளுக்கு நல்ல இது, நல்ல வசதியான வீடு எல்லாம் இருக்க கொஞ்சம் ஒரு ஒரு சுதந்திர உணர்வு கூட கொஞ்சம்.
ஆ பேசாம. ஆ இங்கே நிறைய ஆட்கள் இருக்கு நம்ம சொந்தக்காரர்.
நிறைய ஆட்கள் இருக்கணும் இல்லை, எங்களோட ஊர் ஆட்கள் சொல்லும் தரம் இல்லையேனே.
ஆ அடிக்கடி வந்து பார்ப்பினோம், கூப்பிடுவினோம் அவையில.
கூப்பிடுவேனே
அங்கே இருக்க சொல்லுவினோம்.
அங்கே அங்கே அவன் வீட்லையும் போய் இருப்பினேன். ஐயா அம்மா அங்கே போய் இருப்பினேனே.
ஆமாம் ஆமாம்.
அது பெரிய இது. அப்போ ஒழிக்கிட்டு வந்தா பிறகு சரி, நீ வந்த பிறகு இல்லையே அம்மா ஐயா வந்த வெஞ்சே.
ம் ஆமாம்.
அப்போ உனக்கு ஊர் கனவுகள் வாரையிலே, ஊர் நினைவுகள், ஊர் கனவுகள் வாரையிலே.
ம் ஊர்க்கனவுகள் நடுக ஊர்க்கனவு வந்தபடியே இருக்கும்.
ஆ ஏண்டா எனக்கு நான் வெளிக்கிட்டு வந்து ஒரு கொஞ்ச காலமாக எப்பவும் எங்கள்கிட்ட வீட்டை போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும்.
ஆ ஆம். அப்படித்தான் எனக்கு அந்த ரோட்டுக்குள்ளே அந்த ஒழுங்கைக்குள்ளற மாதிரி இருட்டாக இருக்கிற மாதிரி ரோட்டுகள் எல்லாம் திரிகிற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆ நினை ஆ உன் ஆ உண்மையாக போகிற மாதிரி இருக்கும், கனவு மாதிரி இருக்காது, கனவு மாதிரி இருக்காது.
ம் உண்மையா? ஆமாம்.
அப்போ நான் பேருந்து விடு இதன் இது உண்மைதானே, கனவில்லையல்லோ என்று சொல்லி அடிக்கடி நினைப்பேன்.
ஆ
அதில் அந்த கனவிலேயே நினைப்பேன்.
நானும் அப்படித்தான். இது எப்படி இது உண்மைதானோ? அங்கே இருந்து நான் canada வில் இருந்து நான் எப்படி இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன்னு உண்மைதான் அப்படி என்று நினைக்கிறது.
ஆ ஆ அதே மாதிரி தான் எனக்கு.
பேந்து முழிச்சிடுவேன். முழிச்ச பிறகு அதையே யோசிச்சு கொண்டிருக்கேன். இல்லை ஹாப்பியாக இருக்கும் நாங்கள் ஊரில் இருந்துட்டு வந்த மாதிரி.
ஓ பெரிய இதாக இருக்கும். அப்போ நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிடாது இல்லை, என்னை பொறுத்தவரையில் ஊருக்கு போயிடாது.
ஆ போயிடாது.
அந்த பின் குதிரை கதவை திறந்து போவேன், அம்மா ஐயா எல்லாம் இருப்பினேன்.
ஆ ஓ
பேருந்து அம்மா ஐயா வந்த பிறகு எனக்கு அந்த கனவுகள் கொஞ்சம் குறைஞ்சி விடுது.
குறைஞ்சிடுத்து.
மற்ற சகோதரங்கள் எல்லாரும் வந்துட்டுனேல்லோ.
ஆசை நிறைவேறி விட்டது.
ஆ அதுக்கு பிறகு கொஞ்சம் வந்தது.
ஆ
ரெண்டாயிரத்து நாலில் முதல் முதல் நான் ஊருக்கு போனது. நான் என் மனுஷி பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு நான் எங்கள் ஊருக்கு போனாங்க.
ஆ ஓம்
ஊருக்கு போகக்க பூ என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம்.
ம்
ஏன்னா முதல் முதல் எங்கள் மண்ணில் நாங்கள் கை கால் வைக்கிறது என்ன சந்தோஷம்.
ஆ
அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ அடிக்கடி ஊருக்கு போய் வரோம் ஒரு ஒரு வருஷமும். எனக்கு அந்த கனவு வாரையில் இப்போ அது அப்படியே இது மாதிரியே இருக்குது.
வாரையில் இருக்கு.
அந்த கனவு வாரையில் உனக்கு என்ன மாதிரி இப்போ நீ எனக்கு போய் வந்தால் தான் உனக்கு அந்த கனவு வரா இருக்கும்.
அந்த கனவு வராமல் இருக்கும்.
ஆ
நான் அதுலேயே அந்த ரோட்டு அந்த மெயின் ரோட்டிலேருந்து உள்ளுக்கெல்லாம் போகிற மாதிரி அந்த சந்தியெல்லாம் கண்டு அதுக்குள்ளே போகிற மாதிரி இப்போ இந்த அதுக்குள்ளே அந்த உள்ளுக்கும் கண்டு அந்த அந்த சந்தி இருக்குங்கண்ட விட்டு கொண்டு அந்த ஓட்டத்துக்கு போகிற சந்தி அதுக்குள்ளால எல்லாம் போகிற மாதிரி எல்லாம் கனவு வரும் எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ வாதியே என்ன மாதிரி உங்களுக்கும் பாருது எப்படி கனவு ஏக்கங்கள் என்ன எங்கண்ட எண்ணங்கள் ஏக்கங்கள்லாம் கனவுகளாக வாரது.
ஏக்கம் அது
அந்த கனவுகள் நிறைவேறதுக்கு ஒரு ஊருக்கு போட்டு வந்தீங்களாண்டு சொன்னால் பேருந்து அந்த திருப்பி அந்த கனவு வராது. அது ஒரு பெரிய வேதனையான விஷயம். ஊரில் ஊருக்கு போகிறது போகாமல் போக நச்சு போகாமல் இருக்கிறது ஒரு வேதனையான விஷயம்.
இருக்க போகிறீங்களே.
பாருங்க, இந்த காட்டு வீதியோரம் உங்கால் பக்கம் வீடுகள், இதில் ஒரு பெஞ்ச் ஒன்று இருக்குது, வாங்கொண்டு நல்ல வடிவம் அமைச்சு செய்திருக்கிறேன். என்ன இப்படி ஒரு அழகு நான் காண இல்லை இதுவரையில். வெளிநாடுகளில் இருக்கும், உங்கள்ட உங்கள்ட இடங்களில் இருக்கும். நீங்கள் முணுமுணுக்கிறேன்னு கேட்குறது, எங்கள்ட ஊர்லேயும் அப்படி தான் இருக்கேன், எங்கள்ட நாட்டிலையும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி இருந்தாலும் உங்களோட கருத்து பட்டியலை இப்படியான விஷயங்களை பரிமாறி விடுங்க. இங்கே பாருங்க இந்த அழகை, இந்த ரம்யத்தை பாருங்கோ. ஆ ஒரு ஒடுங்கிய வீதி, இரு மரங்களும் மரங்கள், செடிகள், மற்ற கொஞ்சம் அங்கேயா போனால் காடுகள். இங்கே பாருங்க அம்மாடிக்கு இதுலேயே ஒரு நீரோட்டம், குளம்.
இது அங்கே பார்த்த தாண்டி தான் அப்படியே அந்த சைட்டால் ஓடிக்கொண்டிருக்குது.
அதே தண்ணி தான் இங்கேயும் வந்து கொண்டிருக்கு தானே.
ஆமாம்.
Okay okay okay. எனக்கு இந்த இடத்துல போகிக்க ஒரு சின்ன ஞாபகம் கொண்டு வருது. இந்த புல் செடிகள், இந்த மரங்கள், இதில் பார்க்க எங்கே இருந்து நான் சொல்லுங்க அப்போ முழங்காவில் இருந்து நான். அந்த முழங்காவில் என்ற ஒரு பிரதேசத்தில் நாங்கள் போயிருந்து காடுகளை அழித்து படித்த வாலிபர் குழாய் கிணற்று திட்டம் கொண்டு கொண்டு தந்தவையல்லோ. அப்படி அந்த அந்த நினைவுகள் வருது எனக்கு இந்த பச்சை பசையில் அந்த இடங்களை பார்க்க. அப்படி தாண்டு அதில் ஒரு கொஞ்ச காலம் ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷம் இருந்திருப்பேன். என்ன பேர்ந்து எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், பாதுகாப்பு கருதித்தான் நான் இந்த வெளியில் வழிகிட்டு வந்தேன். நான் என்றாலும் என்னுடைய மனம் இப்போவும் இப்போவும் முழங்காவில் கனவில் காண்டு கொண்டிருக்கிறது. இந்த காணியை நாங்கள் இளங்கோ இளங்கோ வீதியில் எட்டாம் அந்த காணியின் பெயர் ஒன்பதாவது இலக்க காணியோ எட்டாம் இதில் என்னவோ ஒன்று சொல்லி அதெல்லாம் மறந்து போச்சு. அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முந்தின கதைகள், நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின கதைகள். அப்படியே இறங்கி ஆத்தங்கரையோரம் நடந்து போகிறோம். இது ஒரு எப்படி யாருன்னு சொல்கிறது, ஆறு ஆறு குளமா நீர்வீழ்ச்சியா? ஆறண்டா பெருசாக இருக்கும் இல்லோ.
ம் ம் ம்
பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி. இஞ்சளவா எங்கே எங்கே அதுக்குள்ளே போய் நிற்கிறேன்.
ஐயோ வரேன்.
ஆ அப்போ
ம்
இந்த அழகையெல்லாம் பார்க்க ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளி ஏண்டு பாட்டு படித்த மாதிரி இருக்குது.
ம்
ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே, ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாமும் காண்பதற்கு வண்ணக்கிளியே, தென்றலிசை பாடி வரும் தேனருவி ஆடி வரும், தென்றலிசை பாடி வரும் தேனருவி ஆடி வரும், அன்றலந்த செண்பகப்பூ வண்ணக்கிளியே. அப்போ கதையை கேட்டீங்களே, என்ன இல்லைங்க விளையாட்டு. நாங்களும் இப்படி கரைச்சி கரைச்சி நடந்து வந்துடுறாங்க. இந்த அழகுகள் எல்லாத்தையும் ரசித்து கொண்டு பாதையை விட்டுட்டோம். சரியோ, பாதையை விட்டுட்டோம். என்ன மாதிரி போக போகிறோம்னு சொல்லி இது கொஞ்சம் ஏற்ற பாதை. இந்த ஆறு இந்த குளக்கரையில் இருந்து நாங்கள் வழிக்கிட்டு போகிறோம். பாருங்க, இதில் ரோட்டில் வந்து ஏற போகிறோம். அப்போ எனக்கு போகிறவா தெரியல. ஓ, இங்கே பாருங்க, ஒரு அழகான ரவுண்ட் அபவுட், அழகான இதுக்கு வந்திருக்கிறோம். என்ன இந்த வீடுகளை பார்த்தீங்களே, என்ன அழகா, பெண்ணாம் பெரிய வீடுகள், என்ன அழகான வட்ட வளைவு. இங்கே பார்த்தீங்களான்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குடும்பத்தினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மூணு கார் வச்சிருப்பேன். ஏன் சொல்லுங்க அப்போ அவைகளால் அங்கே டிரான்ஸ்போர்ட் வசதிகள் கொஞ்சம் குறைவு தான். இது கிராமம் தானே. கிராமம் என்றால் ஓலை குடிசைகளும் இதுகளையும் கற்பனை பண்ணி பார்க்காதேங்கோ. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே, அவ்வளோ பெரிய வீடுகளோட இருக்குது. இது என்ன லெட்டர் பாக்ஸ்? ஆமாம்,
ஆ ஆ இது லெட்டர் போடுற பாக்ஸ்.
இப்போ அவைகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு நம்பருக்கும் கொண்டு அது கொண்டு வந்து போடுவேனேன்னு.
ஒவ்வொரு நம்பர் இருக்கும். ஆ, இதுக்கு லெட்டர் போடலாம்.
ஆ
இது ஒவ்வொரு வீட்டின் நம்பர்கள்.
அடேப்பா, இதில் வந்து லெட்டர் போடுறது மற்ற லெட்டர் அனுப்புறதும் இதில் இருக்குது. பாருங்க, மெயில் கொரியர் இருக்குது.
ம்
இதில் கொண்டு வந்து போட்டால் அவ வந்து போஸ்ட்மேன் வந்து இதை எடுத்து கொண்டு போவார்.
எடுத்தோண்டு இதுக்கு லெட்டர்ஸ் போடுவேன்.
ஆ, இதுக்கெல்லாம் லெட்டர்ஸ் போடுவார். நல்ல வசதியாக செய்திருக்கிறேன். ஆ, தங்கச்சி என்ன செய்தாலண்டா இந்தியாவா என்ன செய்தாலண்டா இந்த டெலிஃபோனில் மேப்பை போட்டு பார்த்து பிடிச்சி போட்டால் நாங்கள் நடந்து போகிறோம். எவ்வளோ தூரம் காட்டுது? வார வழியிலே ஒரு ஐயா நின்றார். நமஸ்தே
Uh, we say Sat Sri Akal.
சச்சிகால்.
We say
Ah, I see. So are you from your original
original India, Punjab, Punjab, Punjab.
India? Which part? Punjab. Bhagat Singh.
Yeah,
Yeah, yeah, I know. Okay, it's nice to see you. But when we are to, walking this way, we will see you, your face is very uh, handsome.
yeah. I don't look so.
<laughs> It's nice and uh, it's nice, your barb and your uh, cap, it's nice.
<laughs> I'm an old man of eighty. Uh, yeah, this is this is called a turban.
Ah, turban.
In Punjabi, it's called pagdi.
Punjabi traditional cap.
Yeah, yeah, yeah.
Yeah, how long time you are living in uh, this area?
I'm in this area. I'm looking for the last uh, ten years.
Last ten years. It's new buildings, huh? All ten years buildings.
Yeah, uh, more than uh, ten years old, these buildings are.
Okay, okay. How, how are you feeling about uh, living in Canada?
For me, it is not good.
Ah, I see. Always you like your country, your village.
Except, yeah, yeah, yeah.
You uh, uh, anytime you are visit to India? Or?
Uh, yearly.
Ah, really.
Annually, I go to my relative.
Every one year? Your family?
My family is also here.
Yeah, also here.
That's why I have come here. I was a lawyer over there.
Okay, okay. Ah, I see.
I was a lawyer.
A lawyer?
Yeah.
Ah, it's nice.
In India.
Ah, in India.
I, uh, I did.
Why you cannot working here, your job? Fine.
Here I am to improve my studies.
Ah, I see. Yeah, yeah, yeah.
Mm, That I don't want now. I don't want to read too much now because my health doesn't allow me.
Ah, I see. Ah, ah, ah. It's nice. Okay. I like this area. I, I, I am living in France.
Oh, I see.
Just my sister is here
My my uh, friends are there in France.
in France. Huh? It's nice.
Yeah, yeah,
I like those of people from Punjab.
yeah, yeah.
I like uh, get up. This uh, traditional cap.
I see.
Where I can find this?
Uh, this is uh, it is a turban, and um, many people are here like me.
I like this one. Uh-huh. So, uh, how can I find this cap? Because I like this cap style.
We have to tie, uh, tie daily it. We have to tie it daily.
Ah, Delhi. Ah.
Otherwise, it is uh, eight meters.
Ah, eight meters of cloth.
Yeah, yeah.
You make yourself. Ah, it's not ready-made.
No, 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 no.
No ready-made. Ah, ah, ah.
We tie it on, of our own.
Is it possible uh, I can buy any, any shop here? It's already ready-made? No.
No, no.
No, no. How, how time, how long time you take this one to make?
Ah, ten minutes.
Five to ten minutes.
Five to ten minutes.
Yeah.
Ah, I see. Okay, nice. Huh? Okay. So if you make like this, we cannot do stapler something, fix with coal. Other after we can put like this or no?
You can.
Ah, I can. Huh?
Yeah.
Okay, okay. But I don't know how to make this one.
Yeah, yeah.
<laughs> In our, our traditional, I can make.
Yeah, yeah.
But your traditional, I don't know.
You also try it.
You can,
Such close.
Huh?
you can learn from YouTube.
Huh?
You can learn from YouTube.
Ah, I can learn from YouTube, huh? I see. Okay.
Yeah, yeah, there are so many.
Ah, so many. Your, your good name, please?
M S Randhawa.
Amesh Randhawa.
Mohinder Singh Randhawa.
Mohandas Singh Randhawa. Can I make one photo with you?
Yeah, sure.
Thank you. You are very nice, huh?
You are nice, that's why I look you nice.
<laughs>
You yourself is nice.
என்ன சூட்கேஸோட பயணம் பண்ணிக்கிட்டு வந்து பார்க்குறீங்களோ? இல்லை, இது இந்த தெருவில் இறக்கி விட்டுருக்கு. வேறு மூன்று சூட்கேஸ் இறக்கி விட்டுருக்கு. வேறு என்ன, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அப்போ அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு tamil kilavan. நல்ல ஆதரவு தாருங்க. முதல் முதல் சாம பா பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்ன ராணி, இது இவள் ராணி, இவளுக்கு பேர் ராணி.
Um,
நான் பொன்னாங்காணி என்று தான் வச்சுருக்கிறேன்.
oh my God.
அப்போவும் பொன்னாங்காணி என்று தான் கூப்பிடுவேன். இந்த ஐயா கண்ணு பொன்னாங்காணி பாட்டி என்று தான் சொல்கிறது. அப்போ இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய் பாய் சொல்லு. வணக்கம், சந்திப்போம். பாய் சொல்லு.
Oh, bye.
பாய்.